இந்த பங்கு தந்தை அருட்பணி ரோஷான் சுவக்கின் அடிகளாரோடு இணைந்து இயேசு சபை துறவி நிறைய திட்டங்களை செயல்படுத்தினார்கள். உண்மையாகவே இந்த நூற்றாண்டை சிறப்பாக நடைபெறுவதற்கு அவருக்கு முன்பாக இருந்த அருட்தந்தை ஜீவன் இயேசு சபை துறவி அடிகளார் ஒரு முக்கிய இடத்தை பெறுகிறார். ஏனென்றால் நூற்றாண்டு குழு என்ற ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த குழுவின் மூலமாக பல திட்டங்களை மூலமாக ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் பண உதவிகளை பெற்று அந்த பண உதவியின் மூலமாக.
வணக்கம். மற்றொரு யூடியூப் சேனல் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் நாம் ஏழாவது காணொளியை, இன்னாசியார் ஆலயத்தின் வரலாற்றின் ஏழாவது காணொளியை உங்கள் முன் நான் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஜீவன் சுவாமி அவர்கள் பணியாற்றி முடிந்தவுடன் எப்படி சொல்வது, ஒரு தற்காலிக குருவாகத்தான் லோரன்ஸ் சுவாமி அவர்கள் அங்கு பணியாற்றிவிட்டு, நான் நினைக்கின்றேன் ஒரு வருட காலத்தில் அவருடைய பணியை முடித்துவிட்டு அவர் அங்கிருந்து வெளியேறுகின்றார். அப்பொழுது புது பங்கு தந்தையாக அங்கு வருகின்றார். புது பங்கு தந்தையாக என்று சொல்லும் பொழுது அவருக்கு முதலாவது பங்காக அந்த பங்கு அமைகின்றது. இன்னாசியார் ஆலயம் அவருக்கு முதலாவது பங்காக தனது குருத்துவ வாழ்வில் ஒரு பங்கில் பணியாற்றுவதற்காக அங்கே வருகின்றார். அவர்தான் ரோஷான் அடிகளார் அங்கே வருகின்றார். அவர் 2015ஆம் ஆண்டளவில் அங்கே காலடி பதிக்கின்றார். காலடி பதித்தவுடன் முதலாவது வேலையாக அவர் துவங்குகின்றார். அவர் நூற்றாண்டு விழாவுக்குரிய வேலை செய்கின்றார். ஏனென்றால் 1916ஆம் ஆண்டு அந்த ஆலயத்தில் ஓலை குடிலில் இன்னாசியார் சுருவம் வைக்கப்பட்டதாக வரலாறுகள் கூறப்படுகின்றன. அதன் அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு நூற்றாண்டை கொண்டாட வேண்டும் என மும்முரமாக செயற்பட்டு அந்த வேலைகளை முன்னெடுக்கின்றார்கள். இந்த வேலை திட்டமானது ஜீவன் சுவாமி தொடக்கம், லோரன் சுவாமி தொடக்கம், அடுத்ததாக கடைசியாக வந்து ரோஷான் சுவாமியிடம் சேர்கின்றது. எனவே அவரும் அதற்குரிய பணிகளை முன்னெடுத்து விழாவை சிறப்பிப்பதற்காக பல பணிகளை முன்னெடுக்கின்றார். வர்ணம் பூசுதல் தொடக்கம் சிரமதான பணிகளிலிருந்து சகல வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். இதில் அவர் முக்கியமான ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என எண்ணுகின்றார். அதுதான் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஆலய வளாகத்துக்குள் நாம் முன் நுழைந்து வரும் பொழுது புனித இன்னாசியாரின் சுருவம் ஒன்றினை பதிக்க வேண்டும். அது வருபவர்கள் அதில் விழிக்க வேண்டும். அது அவர் அமர்ந்திருந்து புத்தகம் ஒன்றினை எழுதுவது போல ஒரு சுருவத்தினை அவர் சிலையினை செய்து அதில் 1916 என்று குறிப்பிட்டு அந்த ஆண்டு 2016 குறிப்பிட்டு இது நூற்றாண்டுக்குரிய ஒரு ஞாபகார்த்த விடயமாக அதனை செய்து அந்த ஆலயத்தை அவர் நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கின்றார். அப்போ அந்த நூற்றாண்டு விழா சிறப்பித்து அதற்குரிய நிகழ்வுகள் ஒப்பேறி முடிகின்ற பொழுது லூர்து அன்னைக்கு ஒரு கெவி ஒன்று அமைக்க வேண்டும். அன்னை காட்சி கொடுத்த வேடனேட்டுக்கு காட்சி கொடுத்த அந்த நிகழ்வை சித்தரிப்பதற்கான அதே பாணியில் ஒரு கெவியை அமைக்க வேண்டும் என முடிவெடுத்து பாடசாலைக்கு அருகாமையில் வளாகத்தில், ஆலய வளாகத்தில் பாடசாலைக்கு அருகாமையில் ஒரு கெவியை கட்டி அதற்குள் அந்த சுருவங்களை நிறுவி அதனையும் அவர் செய்து கொடுக்கின்றார். அதன் பிற்பாடு அவருடைய காலத்தில் மிக முக்கியமான இன்னொரு விடயத்தை அவர் செய்துகின்றார். அதுதான் வாயில் முகப்பு வரும் வழியில் ஆண்டவர் சிலுவையில் அறைந்த அந்த காட்சியை மையப்படுத்தியதாக ஒரு இடத்தை உருவாக்கி அதில் ஒரு திருப்பலியை வைக்கக்கூடிய இடமுமாக அதை மாற்றி அந்த இடத்தினை அவர் ஒழுங்கமைக்கின்றார். உண்மையில் ஒரு அழகான விடயம், சிறப்பானதொரு திட்டம், சிறப்பான முறையில் அதை செய்து முடித்திருக்கின்றார். இப்பொழுதும் அவ்விடத்தில் திருப்பலிகள் ஒப்பு கொடுக்கப்படுகின்றன, நற்கருணை ஆராதனைகள் இடம்பெறுகின்றன. எனவே இப்படியான வேலையை அந்த ஆலயத்துக்குள் முன்னிறுத்தி நடத்தியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆலய சுற்றுமதில்களை மிகுதியாக இருந்த பல சுற்றுமதில்களை அவர் கட்டுவதற்குரிய பணியினை அவர் செய்து கொண்டார். எனவே தனது காலத்தில் கிடைக்கத்தக்க வளங்களை பயன்படுத்தி மக்களின் அபிமானத்தை பெற்று பக்தி சபைகளை மெருகேற்றி இந்த பணிகளை அவர் செய்து முடித்திருக்கின்றார். இவ்வாறுடைய அவருடைய பணிக்காலம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது 2019ஆம் ஆண்டு அவர் ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகின்றது. எனவே அவர் 2019ஆம் ஆண்டு அவருக்கு லோயலா கேம்பஸ் ஊடாக அந்த பாடசாலையை ஆரம்பிக்க வேண்டும் என இயேசு சபையால் முடிவெடுக்கப்பட்ட பொழுது அவர் அந்த பாடசாலையை பராமரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கிய பொறுப்புக்காக அங்கிருந்து அவர் விடைபெறுகின்றார். அப்பொழுது புதிய பங்கு தந்தையாக மீண்டும் எமக்கு பரிச்சயமான லோரன்ஸ் லோகநாதன் அடிகளார் அங்கே வருகின்றார். அவர் மீண்டும் வந்து தனது பதவிகளை பொறுப்பேற்று அவரும் இந்த ஆலயத்தின் பணிகளை முன்னெடுக்கின்றார். உண்மையில் சொல்லப்போனால் பெருமதியான ஒரு ஆலயமாக தற்பொழுது இன்னாசியார் ஆலயம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதில் லோரன்ஸ் லோகநாதன் அடிகளார் செய்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்று நான் இங்கே கட்டாயம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அவர் இன்னாசியர் ஆலயம் இருப்பதற்கு ஆற்றங்கரை ஓரமாக இருக்கும் பகுதியில் ஒரு இறை இறக்க ஆண்டவரின் சுரூபத்தினை அவர் அங்கே நிறுவியிருக்கின்றார். உண்மையில் அதை இரவில் பார்க்கும் பொழுது மிகவும் மிகவும் அழகாக இருக்கின்றது. அந்த இடத்தினை ஒரு அமைதியான இடமாக இரவினில் இருந்து அதை பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கும். அப்படியான ஒரு இடத்தை அவர் அதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதே
100வது ஆண்டை மிகவும் விமரிசையாக பங்கு மக்கள் அப்போதிருந்த பங்கு தந்தை அருட்பணி ரோஷான் சுவக்கி அடிகளாரோடு இணைந்து இயேசு சபை துறவி நிறைய திட்டங்களை செயற்படுத்தினார்கள். உண்மையாகவே இந்த நூற்றாண்டு சிறப்பாக நடைபெறுவதற்கு அவருக்கு முன்பாக இருந்த அருட்தந்தை ஜீவன் இயேசு சபை துறவி அடிகளார் ஒரு முக்கிய இடத்தை பெறுகிறார். ஏனென்றால் நூற்றாண்டு குழு என்ற ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த குழுவின் மூலமாக பல திட்டங்களை செயற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் முன்கூட்டியே திட்டமிட்டிருந்தார். எனவே அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் பண உதவிகளை பெற்று அந்த பண உதவியின் மூலமாக ஆலய ஒரு முகப்பை அவர் நிறுவி அந்த முகப்பை ஆலயத்தை தெரியப்படுத்துகின்ற ஒரு அழகான முகப்பாக அது இருந்தது. அத்தோடு ஒரு கொங்கிரீட் பாதையும் போடப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அவர் வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட்ட காரணத்தினால் அதற்கு பிறகு அருட்தந்தையர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் நூற்றாண்டு பகுதியிலே அருட்தந்தை ரோஷானுடைய கால பகுதியில் தான் நிறைய செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கு. உதாரணமாக நான் இப்பொழுது பேசுகிற இந்த அழகான கல்வாரி அமைக்கப்பட்டது நூற்றாண்டுக்கு முன்னாடி அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. அதே போன்று அதற்கு நமது ஆலயத்துக்குள்ளே அமைந்திருக்கிற மாதா லூர்து மாதாவுடைய ஹெவி நூற்றாண்டை மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதே போன்று கல்லறை ஆண்டவருக்குரிய சிற்றாலயமானது ஆலயத்துக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கிறது. வெளியிலே 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்திலே என்னுடைய காலப்பகுதியிலே இறையிறக்க ஆண்டவருடைய சுரூபம் நமது ஆலய வளவிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகவும் அழகான ஒரு இயற்கை சூழலோடு அது இருக்கிறது. ஏனென்றால் அந்த இடத்திலிருந்து கல்லடி பாலத்தையும் அல்லது கடலும் ஆறும் இணையக்கூடிய லைட் ஹவுஸையும் அந்த இடத்திலிருந்து நாங்கள் பார்க்கலாம். எல்லோரும் வருகின்றவர்கள் அனைவரும் கூறுகின்ற ஒன்று, இந்த ஆலயம் ஒரு அழகான ஆலயம், அழகான இடத்திலே அமைந்திருக்கிறது, இயற்கை சூழல்கள் மத்தியில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கல்லடி டச் பார் என்கின்ற பொழுது எமது ஆலயம் கடற்கரைக்கு அருகாமையில் இருக்கிறது. கடற்கரைக்கு அருகாமையில் ஆலயம் இருக்கிறது என்று கூறுகிற பொழுது 2004ஆம் ஆண்டு நடந்த சுனாமியை மறந்துவிட முடியாது. ஏனென்றால் சுனாமி நேரத்திலே நம்முடைய பகுதியிலே வாழ்ந்த, குறிப்பாக டச்சுபார் கல்லடி பகுதியிலே வாழ்ந்த பல மக்கள் இறந்து போனார்கள். அதே நேரத்திலே பல மக்கள் வேறு இடத்துக்கு, அதாவது பனிச்சேடி, திராய்மடு போன்ற இடங்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டு இன்று இன்னும் ஒரு பங்கு மட்டக்களப்பிலே உருவாகுவதற்கும் அந்த சுனாமி காரணம். பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் என்று சொல்லுவார்கள். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக சில இழப்புகள் ஏற்பட்டாலும் அந்த இழப்புகள் மூலமாக, இடம்பெயர்வின் மூலமாக இன்னும் ஒரு புதிய பங்கை, அனைத்துலக மாதா என்கின்ற பங்கை அருட்தந்தை நவாஜி அடிகளினாலே உருவாக்கப்பட்டு அந்த பங்கு இப்பொழுது மிகவும் ஒரு முக்கியமான பங்காக மட்டக்களப்பு மறை மாவட்டத்திலே காணப்படுகிறது. இந்த இன்னாசியார் ஆலய பங்கிலே நான் மீண்டும் பணியாற்றுவது கிட்டத்தட்ட இப்போ 3 வருடங்களுக்கு மேலாக நான் பணியாற்றினேன். குறிப்பாக கொரோனா பகுதியிலே இந்த இடத்திலே பணியாற்ற இறைவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். இந்த பங்கு மக்களோடு இணைந்து சில உதவிகளை மத வேறுபாடின்றி நாங்கள் அவர் மக்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்திருந்தார். அதற்காக.
என்னை பொறுத்தவரை இன்னாசியார் ஆலயம் இப்பொழுது ஒரு மிகவும் ஒரு அனைத்து விடயங்களும் அமைந்த ஒரு அமைதியான சூழலில் இருக்கின்ற ஒரு ஆலயமாக இருக்கின்றது. எனவே 1916ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று 2024ஆம் ஆண்டு வரை இந்த ஆலயத்தை வளர்க்கப்பட்டிருக்கின்றது, உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் அதற்குரிய பாரிய பங்கு இந்த பங்கில் பணியாற்றிய குருக்களையே சாரும். அது ஆரம்பத்தில் குடிலாக இருந்த இடத்தில் இன்னாசியார் ஆலயம் வைக்கப்பட்டது தொடக்கம் இன்றைய நவநாளில் திருநாளில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் வரைக்கும் இது இவ்வாறு சிறப்பாக இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு இந்த பங்கில் மற்றும் செபஸ்தியார் ஆலயத்தில் பணியாற்றிய அனைத்து குருமார்களையே சாரும். அவர்களோடு இணைத்தாப்பில் இங்கிருக்கும் பங்கு மக்கள், பக்தி சபைகள் இதற்கான ஒத்துழைப்பை வழங்கி இன்று மட்டக்களப்பு மறை மாநிலத்தில் ஒரு நிலையான இடத்தை இந்த இன்னாசியார் ஆலயம் பிடித்திருக்கின்றது என்றால் அது பெருமையான விடயமாகவே இருக்கின்றது. எனவே இன்றுடன் இந்த காணொளியை முடித்துக் கொள்வீர்களா என நீங்கள் கேட்கின்றீர்கள். இல்லை, இன்னும் ஒரு காணொளியுடன் தான் அது முடிவடைய இருக்கின்றது. இத்துடன் இந்த ஆலய வரலாறை முடித்து கொள்கின்றேன். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களோடு அடுத்த காணொளியில் சந்திக்க இருக்கின்றேன். அது இறுதி நாளில் உங்களுக்காக சமர்ப்பிக்கப்படும் காணொளியாக இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது என்ன என்பதை நாளைய தினம் நீங்கள் பாருங்கள்.